கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு ஆரோகண சங்கீதம் என்று சொல்லப்படுகிற சங்கீதத்துல சங்கீதக்காரன் இவ்வண்ணமாய் எழுதுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி இந்த சங்கீதத்தை துவங்கக்கூடிய சங்கீதக்காரன் அதிலே அப்படியே நிறைய காரியங்களை சொல்லிட்டு வரும்போது 7வது வசனம் சொல்றாரு, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். இந்த உலகத்துல நமக்கு அநேக வகையாக தீங்குகள் வருகிறது. மனிதனுடைய வாழ்க்கையில தீங்கு செய்யும்படியாக பல சம்பவங்கள் நடக்கிறது. வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது யோபினுடைய வாழ்க்கையில பொல்லாத பிசாசானவன் தீங்குகளை அங்கே செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அவனுடைய குடும்பத்திலே ஏற்படக்கூடிய பயங்கரமான இழப்புகளை பார்க்கிறோம். அவருடைய சரீரத்திலே ஏற்படுகிற பலவீனங்கள், வியாதிகளை பார்க்கிறோம். வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கிறது, நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்பட வந்தேன் என்று சொன்னார். அதற்கு முன்பாக அந்த 10னுடைய முன்பகுதி சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அவன் நம்முடையவைகளை நம்முடையதை சேதப்படுத்த வருகிறான், திருட வருகிறான், அவன் திருடன் என்று சொல்லி பிசாசை குறித்து சொல்லப்படுகிறது. பிசாசினால் வரக்கூடிய தீங்கு இந்த உலகத்திலே பல விதத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே தீங்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசாவினால் வரக்கூடிய தீங்கு, அவன் பல விதத்திலே தீங்கை ஏற்படுத்துகிறான். பாவத்தை உள்ளே வர வைத்து தீங்கை கொண்டு வருகிறவன், அல்லது சர்தியான ஆபத்துகளை ஏற்படுத்தி அவன் தீங்கை கொண்டு வருகிறவன். இப்படி பலவிதமான தீங்குகளை சத்துருவானால் உண்டாகிறது. அதே போல வேதத்திலே பார்க்கிறோம், மனுஷர்களால் வரக்கூடிய தீங்கு. அப்போஸ்தலனாகிய பவுல் குறித்து ஆண்டவர் பவுலினிடத்திலே பேசும்போது சொல்லுகிறார், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லி. மனுஷரால் வரக்கூடிய தீங்கு, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தார்கள், அவரை கட்டி இழுத்து சென்றார்கள், ஆணி அடித்து சிலுவையிலே அவரை ஒப்பு கொடுத்தார்கள். இதையெல்லாம் நாம் வேதத்திலே பார்க்கிறோம். மனுஷரால் வரக்கூடிய தீங்கு, அதே போல இந்த உலகத்திலே இயற்கையால் உண்டாகிற தீங்கு, இப்படி பல வகையிலே நம்முடைய வாழ்க்கையிலே தீங்குகள் வருவதற்கான எல்லா சூழ்நிலைகளும் இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நமக்கு ஒத்தாசையை அனுப்புகிற தேவன் ஒத்தாசை வரும் பர்வதமாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளும் போது அவர் என்ன செய்வாராம்? கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஆகவேதான் கர்த்தருடைய ஜெபத்திலே நாம் பார்க்கிறோம், எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து எங்களை நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளும் என்று சொல்லி. பிசாசினால் வரக்கூடிய தீங்காய் இருக்கலாம், அல்லது மனுஷருடனால் உண்டாகிற தீங்காய் இருக்கலாம், அல்லது இயற்கையினால் உண்டாகிற தீங்காய் இருக்கலாம். அது எவ்வித தீங்குக்கும் நம்மை விலக்கி காக்க வல்லவர் அவர். ஆகவே தான் சொல்லுகிறார், எல்லா தீங்குக்கும் அவர் உன்னை விலக்கி காப்பார். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அவரால் கூடாதது ஒன்றுமில்லை. நம்மை அவர் காக்க முடியும். ஆண்டவர் நம்மை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அதோடு மாத்திரமல்ல, இன்றைக்கும் பார்க்கிறோம், பல விதத்துல தீங்குகள் வருகிறதை பார்க்கிறோம். இயற்கை மூலமாக அல்லது விபத்துகள் மூலமாக தீங்குகளை எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் எப்படிப்பட்ட தீங்கும் சேதப்படுத்தாதபடி நம்மை காக்கிற ஒரு தேவன் அவர். எல்லா தீங்குக்கும் அவர் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். எல்லாவற்றுக்கு மேலான ஒரு பெரிய பாதுகாப்பு நம்முடைய ஆத்துமாவை பாதுகாக்கிற தேவன். நம்முடைய ஆத்துமா விலையேறப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த விலையேறப்பெற்ற ஆத்துமா நஷ்டப்படுமானால் நாம் இந்த உலகத்திலே எவ்வளவு பெரிய ஆதாயத்தை பெற்றிருந்தாலும் அதனால் பிரயோஜனம் இல்லை. வேதம் சொல்லுகிறது, ஒரு மனிதன், இயேசு சொன்னார், ஒரு மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தியும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்துவானானால் அதனால் லாபம் என்ன என்று சொல்லி. அப்படியானால் ஒரு ஆத்மாவுடைய விலை அது விலையேற பெற்றது, அது ரட்சிக்கப்பட்டதாயினும் இன்னும் அதிக அது விலையேற பெற்றதாய் இருக்கிறது. ஆகவேதான் சொல்ற, அவர் உன் ஆத்துமாவை காப்பார். நம்முடைய ஆத்துமா பாவத்திலே சிக்கிக் கொள்ளாதபடி அவர் பாவங்களுக்கு விலக்கி காக்கிறவர். நம்முடைய ஆத்துமா சாபத்தினுடைய வல்லமைகளிலே சிக்கிக் கொள்ளாதபடி சாபத்தின் வல்லமைகளுக்கு விலக்கி காக்கிறவர். பிசாசுடைய வல்லமையிலே ஆத்துமா பிடிபட்டு போய்விடாதபடிக்கு நம்முடைய ஆத்துமாவை விடுவிக்கிறவர். அவைகளுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்து நம்மை பாதுகாக்கிற தேவர் அவர். ஆகவே நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற கர்த்தரை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறபடியே கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். இது முதற்கொண்டு நாம் ஆண்டவரையே சார்ந்து நிற்போம். நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவனை சார்ந்து கொள்வோம். அவர் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். நம்முடைய ஆத்துமாவும் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு, நம்முடைய ஆத்துமாவும் நரகத்துக்குள் தள்ளிவிடப்படாதபடிக்கு அது காக்கப்படுவதாய் இருக்கும். அவர் தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்துக்குள்ளாக நம்மை மூடி மறைத்து பாதுகாப்பார். அந்நாள் மட்டும் அதை காக்க வல்லவராய் இருக்கிறான்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். நான் அவரிடத்தில் ஒப்புவித்ததை அந்நாள் மட்டும் அதை காக்க அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட உங்களுடைய ஆத்துமாவையும் நம் ஒவ்வொருவருடைய ஆத்துமாவையும் பாதுகாக்க வல்லவர் அவர். ஆகவே இன்றைய வார்த்தையின்படி கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அதோடு மாத்திரமல்ல உன் ஆத்துமாவையும் காப்பார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் உன் ஆத்துமாவை காப்பார்.